Meganathan இவர் யாருன்னா மடிப்பாக்கம் காவல் நிலைய போக்குவரத்து கிரேட் ஒன் பிசியா இருக்கார். இவர் ரெண்டு நாளைக்கு முன்னால நைட் ரவுண்ட்ஸ் வந்து வாகன சோதனையில் இருந்திருக்கார், வெஹிக்கிள் செக்கப்ல இருந்திருக்கார். இப்போ வெஹிக்கிள் செக்கப்ல இருக்கும்பொழுது ஒரு கார் ஒன்று வேகமாக வந்திருக்கு. அந்த காரை இவர் நிறுத்தியிருக்காரு. ஆனால் நிக்கல. நிக்கலன்ன உடனே இவர் என்ன பண்றாரு, டூ வீலர் எடுத்து துரத்தின்னு போறாரு. அந்த காரை துரத்தின்னு போய் டோர்ல தட்டுறாரு, நிறுத்து நிறுத்துன்னு. அவன் நிறுத்தல. மறுபடியும் வேகமா போய் வண்டியை ஓவர்டேக் பண்றாரு. காரை ஓவர்டேக் பண்ணோன்னா அவன் என்ன பண்றான், இவர் டூ வீலர் வண்டி மேல காரை ஏற்றி ஏத்திட்டு இவர் முடிச்சுட்டு போயிட்டான். மேகநாதன் அந்த இடத்துல ஸ்பாட்ல அவுட் ஆயிட்டார். அதன் பிறகு போலீஸ் வர்றாங்க, பாடி எடுத்துன்னு போறாங்க. Pallikarani போக்குவரத்து புலனாய்வு பிரிவினர் வந்து கண்காணிப்பு கேமரா வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க. அக்யூஸா பிடிச்ச வண்டியை சீஸ் பண்ணியாச்சு. இது ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு வெஹிக்கிள் செக்கப்ல அவன் போறான்னா போய் தொலைட்டுமே, இது என்ன உங்க கடமை உணர்வுக்கு ஒரு ஒரு அர்த்தமே இருக்காதா? ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? அவன் போய் தொலைட்டோம், தொலைஞ்சு போறான், அவனை பிடிச்சி உனக்குன்னா ஜனாதிபதி விருது கொடுக்க போறாங்களா? இப்ப உயிர் போயிடுச்சு ஒரு கான்ஸ்டபிள் உயிர். அப்படின்னா நீங்க சின்சியரா வேலை பாக்குறீங்க? அப்படி துரத்தி பிடிக்க சொல்றாங்களா அவங்கள போலீஸ்? சொல்லுங்க. இது தேவையில்லாத போய் பண்ணி ஏன் உங்க கையில மைக் இருக்கு, உடனே மைக்ல அனௌன்ஸ் பண்ணீங்க, கம்ப்ளீட்டா மடக்கி பிடிச்சிட போறாங்க காரை. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. டக் டக்குன்னு மைக் ஆன் பண்ணி பேசுற வேண்டியதுதான். நீங்க பேசுனீங்களா எல்லாரும் கவர் பண்ணிட போறாங்க, அது எங்கேயும் போய் ஒதுங்க முடியாது. அப்படி இருக்கிற தொழில்நுட்பத்துல இவரு ஓடி போய் வண்டியை மடக்கி அவனை பிடிக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு? சரி, அப்படிதான் இருந்தாலும் போய் தொலைட்டுமே, வேற ஒரு கேஸை பார்த்துக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி அவசரப்பட்டு அவசரப்பட்டு வண்டியில போறவங்க போறவங்களும் சில நேரத்தில் செத்து போயிடுறாங்க போலீஸ் துரத்தி. இந்த மாதிரி தேவையில்லாத போலீஸ் போய் இறந்துட்டாரு பாருங்க. இது தேவைங்களா? தயவு செய்து நீங்க வந்து இந்த மாதிரிலாம் யாரையும் விரட்டி பிடிச்சி காவல்துறைக்கு நீங்க வேலை செஞ்சு தங்க கேடயம் ஒன்றும் வாங்க போறதில்லை. நீங்க உங்க உயிரை நீங்க காப்பாத்திக்கங்க. ஏங்க இப்படி எல்லாம் போறீங்க? இப்படி ஒண்ணு நீங்க வந்து பணி செய்யணும்னு யாரும் எதிர்பார்க்கல, புரியுதுன்னா? அப்படியே நீங்க பணி செஞ்சாலும் எந்த அதிகாரம் உங்களுக்கு மெச்சத்தக்க விருதுலாம் கொடுக்க போறதில்லை, புரிஞ்சுக்கோங்க.